இட்லிக்கு பெஸ்ட் காம்பினேஷனாக இருக்கக்கூடிய செட்டிநாடு ஸ்டைல் vathakkuchutney எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? நம்ம chutney செய்கிறதுக்கு 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய், துளிக்காண்டு இஞ்சி. இப்போ கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 2 ஸ்பூன் உளுந்து, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுக்கணும். இது ஓரளவுக்கு வறுபட்ட உடனே 10லேருந்து 15 நம்பர் ஆஃப் காஞ்ச மிளகாய் யூஸ் பண்ணணும். நான் எடுத்திருக்க மிளகா ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் நான் 15 மிளகாய் யூஸ் பண்ணுறேன். கலர் இருக்காது. உங்களுக்கு கலர் நல்லா வரணுன்னா நீங்கள் காஷ்மீர் ரெட் சில்லி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் யூஸ் பண்ணுற சமையலில் நார்மலாக காஷ்மீர் ரெட் சில்லிலாம் யூஸ் பண்ண மாட்டோம். அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி இதெல்லாம் இதோடு சேர்த்துக்கலாம். இந்த chutneyக்கு தேவையான அளவு உப்பு நம்ம இந்த இதை வதக்கும் போதே சேர்த்துக்கலாம். எண்ணெயை பொறுத்த வரைக்கும் கல் உப்பு சேர்த்தா தான் இந்த chutneyயோட ருசியே கூடுற மாதிரி ஃபீல் ஆகுது. இப்போ நம்ம ஆட் பண்ண போகிற பொருள் chutneyக்கு செம்ம ஃப்ளேவர் கொடுக்கும். கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதக்கணும். தூதுவளை, முடக்கத்தான், முள்ளு முருங்கை இந்த மாதிரி இலைகள் கிடச்சா கூட இந்த chutneyயோட ஆட் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு தனியாக கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. நல்லாவும் வதங்கிரும். chutneyயோட ஃப்ளேவரில் எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது. இந்த chutneyக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் இட்லி தாங்க. இட்லியை தவிர வேறு எதுவும் அவ்வளோவா நல்லா இருக்காது. ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி நல்லா மசியலைன்னா நம்ம அதை கரண்டி வச்சு குத்தி விட்டுக்கலாம். ஒரு சில தக்காளி நல்லா மசிஞ்சிரும், குத்தி விடணுன்ற அவசியம் இல்லை. chutney நல்லா வதங்கிடுச்சுன்னு எப்போ தெரியும்னா, நம்ம வதக்கியிருக்க வெங்காயம் கையில் எடுத்து பார்த்தா கண்ணாடி மாதிரி இருக்கணும். கோல்டன் கலரில் கண்ணாடி மாதிரி இருந்துச்சுன்னா இந்த chutney தயாராகிடுச்சு. இதை நம்ம இப்போ ஆற விட்டுடலாம்.
மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ chutney இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் இட்லிக்கு நல்லாயிருக்கும். நல்லா சுட சுடன்னு பஞ்சு மாதிரி இருக்க இட்லி கூட இந்த சட்னியை சர்வ் பண்ணிங்கன்னா 1 2 சாப்பிட்ற இடத்துல 4 கூட சாப்பிட்ருவாங்க. என்னோடய ஃபேவரட் இந்த chutney கூட கடலெண்ணெய் மிக்ஸ் பண்ணி சாப்பிட ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்க்க மறந்துடாதீங்க.
Like, share, subscribe. Thanks for watching this video.